வாழ்க்கையில பிரச்சனையான குரலை நீங்கள் அநேக முறை கேட்டிருக்கலாம். பயமான வார்த்தைகள் அநேக நபர்கள் உங்கள் வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய பிஸ்னஸை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய பிள்ளைங்களை குறித்து கூட நெகட்டிவான காரியங்கள் உங்கள் உறவினர்களோ நண்பர்களோ மற்ற வேலை பார்க்குற ஸ்தலத்தில் இருக்கிற அநேக பேர் சொல்லியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். மற்றவங்க சொல்வதை நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் அந்த எதிர்மறையான வார்த்தையை தூக்கி எறியுங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ போகையிலும் ஆஸ்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆஸ்வதிக்கப்பட்டிருப்பாய், உன் சந்ததி ஆஸ்வதிக்கப்படும், உன் சந்ததி உன் பிள்ளைகளோடு தேவன் இருக்கிறாருங்க. செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆகையால் நீங்கள் மற்றவங்கள் சொல்லுகிற அந்த எதிர்மறையான எண்ணங்களை உங்கள் காதுல நீங்க கேட்காதீங்க.